சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 6ஆம் நாள், 22.12.2023 வெள்ளிக்கிழமை. திருப்பாவை பாடல் 6.
புள்ளும் சீலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் புள்ளும் சீலம்பினகா புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரறவோ கேட்டிலையோ பிள்ளாயெழோந்தீரா பிள்ளாயெழோந்தீரா பேய்முலை நஞ்சுண்டு கள்ளசகடோ கலை கழிய காலோச்சி வெள்ளை தரவில் துயிலமர்ந்த வீதினை உள்ளது கொண்டு முனிவர்களோ யோகிகளோ மெல்ல எழுந்து அரியன்ற பேரறவோ உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம் பாபா புள்ளோசீலம்பினகா.
அன்பார்ந்த நண்பர்களே, வணக்கம். இன்று இனிய மார்கழி மாதத்தின் 6ஆம் நாள். முதல் 5 பாடலிலே தனது தோழியை எழுப்பி பாவை நோன்பு நோற்க நாம் செல்வோம். விடியற் காலையிலே எழுந்து சென்று நீராடி பற்பல துதிகளை கூறி அந்த கண்ணபிரானை வழிபட்டால் நமக்கு கிடைக்கின்ற நன்மைகளெல்லாம் பட்டியலிட்ட அந்த ஆயர்குலப் பெண் தற்பொழுது இவ்வளவு சொல்லியும் எழும்பாத தன் தோழி மேல கொஞ்சம் கோபம் கொள்கிறாள். அவள் என்ன சொல்கிறாள் என்பதை இந்த பாடல் 6இலே ஆண்டாள் நாச்சியார் கூறிய விதத்தினை நாம் தற்போது காண்போம். பாடல்: புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரருவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலகழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரருவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருள்: அன்பு தோழியே, நீ உடனே எழுந்திரு. பறவைகள் அதிகாலையில் எழுந்து கீச்சிடும் இனிய ஒலி இன்னும் கேட்கவில்லையா? கருடனை வாகனமாக கொண்ட எம்பிரானின் கோயிலில் வெள்ளை நிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் காதில் விழவில்லையா? பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி என்ற அரக்கியிடம் பால் குடிப்பது போல நடித்து அவளது உயிரை பறித்தவனும், சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அரக்கனின் உயிரை குடித்தவனுமான கண்ணபிரானை யோகிகளும் முனிவர்களும் ஹரி ஹரி என்று அழைக்கும் குரலுமா உன்னை எட்டவில்லை? உடனே எழுந்து இவற்றையெல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக. இந்த பாடலிலே என்ன சொல்ல வருகிறார் நமது ஆண்டாள் நாச்சியார் என்றால், பூதகி என்ற அரக்கியை கம்சன் அனுப்பி வைத்தான். அவளை இம்சை செய்து கண்ணன் கொன்றிருக்கலாம். ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. அவனுக்கு பால் தந்து தாய் ஸ்தானத்தை அடைந்து விட்டாளே, அந்த தாய்மையை பாராட்டும் விதத்தில் அவளது மடியில் அமர்ந்து பாலை குடிப்பது போல் அமைதியாக குடித்து அதனுடன் உயிரையும் சேர்த்து குடித்து அவளுக்கு மோட்சமளித்தான் எம்பெருமான். கேரளாவில் அம்பலப்புழையிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருவமுண்டூர் என்ற தலம் குறித்து இந்த பாடலை ஆண்டாள் பாடியதாக சொல்பவர்களும் இருக்கிறார்கள்.
ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.